தமிழ் கும்மியடி பாடல். ஆனந்தம் விளையும் பூமியடி.
தன்னன நானின தன்னானே தன தான நானின தன்னானே தன்னன நானின தன்னானே தன தான நானின தன்னானே. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. நமதின்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி. பாவலர் புகழும் பூமியடி நம் பாரதம் என்னும் தேசமடி. பாவலர் புகழும் பூமியடி நம் பாரதம் என்னும் நேசமடி. ஆனந்தம் விளையும் பூமியடி புகழ் ஆரம் கொண்ட தேசமடி. அறிவில் சிறந்த தேசமடி நல் அறிஞர்கள் வாழும் பூமியடி. மலையாய் உயர்ந்த தேசமடி பெரும் வளமும் கொண்ட பூமியடி. இந்தியா நமது தேசமடி நீ இணைந்து ஒன்றாய் வாழ்த்திடவே. மண்ணை தாயாய் போற்றிடடி உன் கண்ணை போல காத்திடடி. மண்ணை தாயாய் போற்றிடடி உன் கண்ணை போல காத்திடடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி ஓடி ஓடி விளைந்திட கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. தந்தன நானன தன்னானே தன தான நானன தன்னானே. தந்தன நானன தன்னானே தன தான நானன தன்னானே. தந்தன நானன தன்னானே தன தான நானன தன்னானே. தந்தன நானன தன்னானே தன தான நானன தன்னானே.